Puducherry cyber crime காவல் நிலையத்தில் முதலியார்பேட்டை பகுதியைச் சேர்ந்த கல்லூரி மாணவி தனது ஃபேஸ்புக் மற்றும் இன்ஸ்டாகிராமில் வைத்துள்ள தனது புகைப்படங்களை வைத்து அடையாளம் தெரியாத நபர் ஒருவர் ஆபாசமாக சித்தரித்து தன்னை உல்லாசத்திற்கு அழைத்ததாக கொடுத்த புகார் மீது குற்றவாளியை பொறி வைத்து பிடித்தது cyber crime police. Puducherry cyber crime காவல் நிலையத்தில் முதலியார்பேட்டை பகுதியைச் சேர்ந்த கல்லூரி மாணவி, மாடலிங் அழகியுமான பெண் தனது இன்ஸ்டாகிராம் மற்றும் ஃபேஸ்புக்கில் மாடலிங் செய்து வைத்துள்ள புகைப்படங்களை பதிவிறக்கம் செய்து அதை அடையாளம் தெரியாத நபர் ஒருவர் ஆபாசமாக சித்தரித்து இன்ஸ்டாகிராம் மற்றும் ஃபேஸ்புக் முகவரிக்கு அனுப்பி தன்னிடம் ஆபாசமாக பேசி தன்னை உல்லாசத்திற்கு அழைப்பதாக கொடுத்த புகார் மீது சைபர் கிரைம் முதுநிலை காவல் கண்காணிப்பாளர் நாரா சைதன்யா ஐபிஎஸ் மற்றும் காவல் கண்காணிப்பாளர் டாக்டர் பாஸ்கர் உத்தரவின் பேரில் ஆய்வாளர்கள் தியாகராஜன் மற்றும் கீர்த்தி தலைமையில் தலைமை காவலர் மணிமொழி, காவலர்கள் அருண்குமார், ரோஸ்லின் மேரி அடங்கிய தனிக்குழு தீவிர விசாரணை மேற்கொண்டனர். இதில் கடலூர் மாவட்டம் பண்ருட்டி திருவாமூர் பகுதியைச் சேர்ந்த ரூபச்சந்துரு என்பது தெரியவந்ததை அடுத்து மேலும் தொடர் விசாரணையில் அவர் சென்னை தனியார் கம்பெனியில் மேலாளராக பணிபுரிவதும் தெரியவந்தது. இதனைத் தொடர்ந்து தனிக்குழு சென்னை எழும்பூர் ரயில்வே நிலையத்தில் இருந்து புகார் கொடுத்த பெண் பேசுவது போல் பேசி குற்றவாளியை பொறி வைத்து மடக்கி பிடித்தது சைபர் கிரைம் போலீஸ். இதனைத் தொடர்ந்து அவனிடமிருந்து மொபைல் போனை பிடுங்கி சோதனை மேற்கொண்டதில் முப்பத்தி இரண்டிற்கும் மேற்பட்ட பெண்களின் புகைப்படங்களை ஆபாசமாக சித்தரித்து அவர்களுக்கு அனுப்பி உல்லாசத்திற்கு அழைத்ததும் தெரியவந்தது. இதனை அடுத்து அவன் மீது ஆன்லைன் மூலம் பெண்களின் புகைப்படங்களை வைத்து ஆபாசமாக சித்தரித்து பெண்களை மிரட்டி உல்லாசத்திற்கு அழைத்த வழக்கு ஒன்றை பதிவு செய்து சிறையில் அடைத்தது புதுச்சேரி சைபர் கிரைம் போலீஸ்.